Okay, okay, thank you. We support you. We want your support, sir. Ah, sorry.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. ஆடைகளற்ற நிலையில மீட்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கான போராட்டம் அமைதியான முறையில நடைபெற்று வருகிறது. இதற்கான ஏற்பாட்டு குழு வந்து அதை அமைதியான முறையில கொண்டு நடத்தணும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. ஆனா நேரங்கள் செல்ல செல்ல இந்த இடத்துல மக்கள் வந்து அதிகளவா வர தொடங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த போராட்டம் கிட்டத்தட்ட இந்த சிந்துபாத்தி மயானத்துல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி நடைபெற்ற வண்ணம் இருக்கு. ஆனா இப்ப இந்த சிந்துபாத்தி மயானத்தை பாத்தீங்கன்னா இங்க அதிகளவான போலீஸ்காரர் கொண்டு வந்து குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த போராட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐநா சபையின் ஆணையாளர் இந்த இடத்துக்கு வருகை தர்றதால இதுவரையும் கண்டுபிடிக்கப்பட்ட நிறைய புதைகுழிகள் மூடி மறைக்கப்பட்ட ஒரு விடயமா இருந்துச்சு. ஆனா இதுக்காவது நீதி கிடைக்கணும். எதிர்வர்ற காலத்துல நடக்க இருக்கிற ஜெனீவா கூட்டத்தொடர்ல இது சம்பந்தமாகவாவது ஒரு சில வார்த்தைகள் பேசப்படணும்ன்றதுக்காக தான் மக்கள் எல்லாமே தங்களோட ஆதங்கங்களை வெளிப்படுத்தி அமைதியான முறையில இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியா இந்த காணொலிகளை பார்த்து கொண்டிருங்க. அவர் வந்ததுக்கு பிறகு அவராவது எங்களுக்கு மத்தியில கதைச்சு இதுக்கு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு வார்த்தை சொல்லுவாரா, இல்ல அவரும் இதை கடந்து போவாரா என்றதை காணொலியில தொடர்ச்சியா பாருங்க.
இப்போ வந்து ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தால் வந்தவர் வந்து அந்த மனித புதைகுழிகள் இருக்கிற இடத்துக்கு நேரடியாக போயிருக்கிறார். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த அவர் நேரடியாக அங்கே போய் அந்த புதைகுழி விஷயங்களை பார்க்கறது இங்கேருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தாங்க உள்ள போயிட்டு அவரோட கதைக்கலாமான்னு கேட்க, உள்ள போய் நீங்க கதைக்க இயலாது, வெளியில அவர் வரைக்க நீங்க கதைக்கலாமான்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல சொல்றாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வெளியில் வாரார்.
Support me. Our people are.
Okay, thank you. We support you. We want your support, sir.
அவன் கையில் இருந்த வாசகங்கள் மட்டும்தான் இப்போ அவர்கிட்ட கையில் கொடுத்து.
இப்போ வரமாட்டேன்னு சொல்லப்பட்ட நிலையில இப்போ திருப்பி அந்த இடத்துக்கு வாரேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ எல்லாருமே அதை நோக்கி தான் பயணிச்சு கொண்டிருக்கிறோம்.
இப்போ அவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தது. அவர் திருப்பி அந்த போராட்டம் நடந்த இடத்துக்கு வர போறேன்னு சொன்னோன்னே எல்லாரும் சந்தோஷத்துல திருப்பி அந்த போராட்டம் நடந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அது தெரியும், போராட்டம் நடந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னா போராட்டம் நடந்த இடத்துக்கு வந்து வந்துட்டார். பெரிய ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே.
தம்பி லைனை வச்சிருங்க.
Sorry, sir. This is not gonna work.
We, all, we already gave our file to.
கொஞ்சம் பின்னுக்கு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கொஞ்சம் பின்ன போங்க, கொஞ்சம் பின்ன போங்க, பின்ன போங்க.
அண்ணா அப்படியே மூடணும், இப்படியே மூடணும், மூடணும்.
மூன்று நாளைக்குரிய போராட்டம் வெற்றியா நிறைவடைந்துச்சு. ஏன்னா மக்கள் மத்தியில சரியான சந்தோஷம். அவர் இந்த இடத்துக்கு வந்து எல்லாரையுமே சந்திச்சு கதைச்சது, இந்த இடத்துல உள்ள வந்து அந்த அணையா தீபத்தை பார்வையிட்டு அதுக்கு அஞ்சலி செலுத்தினது, உண்மையாவே இதெல்லாம் நாங்க எதிர்பார்த்தது. இந்த மூன்று நாளும் அதுக்காக தான் எல்லாருமே போராடினாங்க. இந்த போராட்டத்துக்கு இனிதே வெற்றி கிடைச்சிருக்கு.